வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆவதற்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆதரவு. பாஜக கூட்டணி கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக மோடி தேர்வு. டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம். தமிழக முதல்வர் ஸ்டாலின், சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. பாஜகவின் மக்கள் விரோத போக்கை இந்தியா கூட்டணி கட்சிகள் இணைந்து நின்று எதிர்க்கும். இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக்கு பின்னர் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவிப்பு. டெல்லியில் சந்திரபாபு நாயுடுவை நேரில் சந்தித்தார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். மத்திய அரசில் முக்கிய பங்காற்றி தென் மாநில உரிமைகளை சந்திரபாபு நாயுடு பாதுகாப்பார் எனவும் நம்பிக்கை. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து. பதவியேற்பு விழாவில் பங்கேற்பது குறித்து முடிவு எடுக்கவில்லை என விளக்கம். தேர்தலில் அபார வெற்றியை பெற்ற முதல்வர் ஸ்டாலின் மற்றும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் ரஜினிகாந்த் வாழ்த்து. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை வெற்றியுடன் தொடங்கியது இந்தியா. அயர்லாந்தை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இனி விரிவான செய்திகள். புதிய மத்திய அமைச்சரவை வரும் சனிக்கிழமை பதவியேற்க உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதவியை ராஜினாமா செய்தார். மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் பதினேழாவது மக்களவையை கலைக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேரில் சந்தித்து அமைச்சரவையின் ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். அதனை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் புதிய அரசு பதவியேற்கும் வரை பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை பதவியில் தொடர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பதினேழாவது மக்களவை கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருந்து அளித்தார். மத்திய அமைச்சரவையின் பரிந்துரையை ஏற்று பதினேழாவது மக்களவையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலைத்து உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சம்பிரதாய முறைப்படி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இரவு விருந்து அளித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் தங்கள் ஆதரவு கடிதத்தை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜூன் ஏழாம் தேதி குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர முடிவு செய்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலில் வென்ற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சந்திரபாபு நாயுடு மற்றும் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்கும் மோடி ஆகியோருக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆன்மீக பயணம் முடிந்து சென்னை திரும்பிய அவர் பிரதமரின் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பது குறித்து முடிவெடுக்கவில்லை என்று கூறினார்.
பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கும் திமுக கூட்டணி தலைவர், என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அமோக பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது தடவை ஆட்சி அமைக்கப் போகுது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரை பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
Thank you.
நீங்க?
இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணலைங்க. Thank you.
சர்வாதிகாரத்தனமான ஒற்றையாட்சி முறைக்கு மக்கள் ஆதரவாக இல்லை என்பதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில், ஆன்மீக நம்பிக்கைகளை அரசியல் சுயலாபத்துக்கு பயன்படுத்த நினைக்கும் மதவாத சக்திகளை கோவில் கட்டிய மண்ணிலேயே இறை நம்பிக்கையுள்ள வாக்காளர்கள் வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால் சிறுபான்மை மக்களின் நெஞ்சில் இருந்த அச்ச உணர்வு நீங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்புக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மதிப்பளிக்க வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசபக்தரான நிதிஷ்குமார் சர்வாதிகாரம், பாசிசத்தை ஏற்க மாட்டார் என்றும் கருணாநிதியுடன் இணைந்து செயல்பட்டவர் சந்திரபாபு நாயுடு என்றும் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் முடிவு வெளியான நிலையில் திமுக எம்பி ஆ ராசாவின் எக்ஸ் தள பதிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் கடவுள் குழந்தையின் கைகளில் பிச்சை பாத்திரம், அட்சய பாத்திரத்தோடு ஆந்திராவும் பீகாரும் என்று குறிப்பிட்டுள்ளார். கடவுளை மற மனிதனை நினை, பெரியார் வாழ்கிறார் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எழுபத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்கு வித்தியாசம் பெற்ற ஒரே வேட்பாளர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி போட்டியிட்டார். இந்த தொகுதியில் மொத்தம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள் பதிவாகின. இதில் கனிமொழி ஐந்து லட்சத்து நாற்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்ட இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தனது தாயிடம் காண்பித்து கனிமொழி மகிழ்ச்சி தெரிவித்தார்.
மக்களவைத் தேர்தல் வெற்றி மூலம் மாநில கட்சி அந்தஸ்தை விசிக பெறவுள்ளது. மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெற ஒரு மாநிலத்தில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகள் மற்றும் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரு தொகுதிகளிலும் விசிக வெற்றி பெற்றுள்ளதுடன் எட்டு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளதால் மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறவுள்ளது. திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெல்ல முதலமைச்சர் ஸ்டாலினின் திட்டமிடலும் உழைப்பும் தான் காரணம் என நடிகர் எஸ் வி சேகர் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணாமலை தலைமையில் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாதது வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்றார். சௌமியா அன்புமணி, விஜய பிரபாகரன் ஆகியோர் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளதாகவும் எஸ் வி சேகர் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் நலன் கருதி அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்ற வர வேண்டும் என்று சசிகலா அழைப்பு விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு சிலரின் தனிப்பட்ட சொந்த விருப்ப வெறுப்புகளுக்காக கட்சி அழிவதை இனியும் தம்மால் வேடிக்கை பார்க்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே சேலம், தென்காசி பகுதிகளில் அதிமுகவுக்கு சசிகலாவை தலைமை ஏற்க அழைப்பு விடுத்து ஒட்டப்பட்டிருக்கும் போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பாஜக ஆட்சியை ஆதரித்தால் துணை பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்று காங்கிரஸ் முன்னாள் எம்பி பீட்டர் அல்போன்ஸ் கூறியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஆந்திராவில் மகனை முதல்வராக்கிவிட்டு சந்திரபாபு நாயுடு துணை பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் இதற்கான முன்னெடுப்பை முதல்வர் மு க ஸ்டாலின் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். பழிவாங்கும் செயல்பாடுகளில் ஈடுபட மாட்டோம், ஆனால் பொதுமக்களை துன்புறுத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை பாயும் என்று சந்திரபாபு நாயுடுவின் மகன் லோகேஷ் தெரிவித்துள்ளார். மங்களகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யுவக்களம் என்ற பெயரில் நான் ஆந்திராவில் பாத யாத்திரை சென்றபோது பொதுமக்கள் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி தொண்டர்களை துன்புறுத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியாக கூறியுள்ளார். தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்களில் எண்ணூத்தி அறுபத்தி மூன்று வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது பேரில் எண்ணூத்தி அறுபத்தி மூன்று வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். குறிப்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட முப்பத்தி நான்கு வேட்பாளர்களில் ஏழு பேர் டெபாசிட் இழந்துள்ளனர். இருபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக பதினோரு தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக ஆறு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. தேமுதிக போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிட்ட மூன்று தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்தது.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் மறுத்துவிட்டது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதான அரவிந்த் கெஜ்ரிவால் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்தது. ஜாமீன் முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி அவர் திகார் சிறையில் சரணடைந்தார். இதற்கிடையே மருத்துவ பரிசோதனைகளுக்காக இடைக்கால ஜாமீன் கோரி டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் அவரது இடைக்கால ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தது. இந்தியாவில் அறுபத்தி ஓரு கோடி பேருக்கு பான் கார்டு வழங்கப்பட்டுள்ள நிலையில் எட்டு புள்ளி ஒன்று கோடி பேர் மட்டுமே வருமான வரி கணக்கு தாக்கல் செய்கிறார்கள் என்று முதன்மை வருமான வரி ஆணையர் வசந்தன் கூறியுள்ளார். விருதுநகரில் வருமான வரி செலுத்துவோருக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய வருமான வரி ஆணையர் வசந்தன், அரசுக்கு நாம் செலுத்தும் வரி மூலம்தான் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை அரசு நிறைவேற்ற முடியும் என தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் காவல் கிணறு மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் ராக்கெட் விண்ணில் செலுத்துவதற்கு தற்போது அதிக எடை கொண்ட செமி கிரையோஜெனிக் இன்ஜின் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செமி கிரையோஜெனிக் இன்ஜினின் ஒரு பகுதியான ப்ரீ பர்னர் இக்னிஷன் சோதனை இரண்டரை வினாடிகள் நடத்தப்பட்டது. இந்த சோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி பேரூராட்சிக்குட்பட்ட குண்டல், சுவாமிநாதபுரம், சர்ச் ரோடு ஆகிய பகுதிகளில் லேசான நில அதிர்வு உணரப்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். மாலை ஆறு முப்பது மணி அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சில நொடிகள் உணரப்பட்ட இந்த நில அதிர்வு காரணமாக பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் ஏற்படாத போதிலும் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். கஞ்சா வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கரின் நீதிமன்ற காவல் மூன்றாவது முறையாக நீட்டித்து மதுரை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சவுக்கு சங்கர் தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்தபோது தனது அறையில் இரண்டரை கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் இரண்டாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருந்த நீதிமன்ற காவல் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது முறையாக வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து மதுரை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீட் தேர்வில் தேசிய அளவில் தமிழக மாணவர் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த பஞ்சட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி விடுதியில் தங்கி படித்த ஸ்ரீராம் என்ற மாணவர் நீட் தேர்வில் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு வரை ராமநாதபுரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஸ்ரீராம் படித்துள்ளார். லட்சியத்துடன் விரும்பி படித்தால் எந்த தேர்விலும் எளிதாக சாதிக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். பாஜகவின் பாசிச அரசியலை எதிர்த்து இந்தியா கூட்டணி தொடர்ந்து போராடும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவின் மக்கள் விரோத போக்கை தொடர்ந்து இணைந்து கடுமையாக எதிர்ப்போம் என்றார். பாஜகவின் வெறுப்பு மற்றும் ஊழல் அரசியலுக்கு மக்கள் வாக்குகள் மூலம் பதிலளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நடிகர் விதார்த் ஜனனி நடிப்பில் உருவாகும் புதிய படத்தை இயக்குநர் கிருஷ்ணா குமார் இயக்கவுள்ளார். நான் லீனியர் பாணியில் மூன்று கதைகளாக திரைக்கதை நகர்ந்து ஒரே புள்ளியில் முடியும் வகையில் இந்த படம் உருவாகவுள்ளது. சென்னையில் நடைபெற்ற படப்பூஜையில் படக்குழுவினர் பலரும் கலந்து கொண்டனர். ஜூலை மாதம் தொடங்கி முப்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து படப்பிடிப்பு நடைபெறவுள்ளதாக இயக்குநர் கிருஷ்ணாகுமார் தெரிவித்துள்ளார். கல்கி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி தொன்னூற்றி எட்டு ஏடி படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர்கள் கமல்ஹாசன், பிரபாஸ், அமிதாப் பச்சன் நடிக்கும் கல்கி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது ஏடி படத்தை நாக் அஸ்வின் இயக்குகிறார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட பல மொழிகளில் வெளியிடப்பட உள்ள இந்த படம் வரும் பத்தாம் தேதி வெளியாகவுள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. எளிமையான முறையில் நடிகர் பிரேம்ஜிக்கு திருமணம் நடத்தப்படவுள்ளதாக இயக்குநர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வரும் ஒன்பதாம் தேதி சிறிய அளவில் நெருக்கமானவர்கள் முன்னிலையில் பிரேம்ஜி அவர் விரும்பும் பெண்ணை கரம் பிடிக்க உள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், எல்லையற்ற சக்திகளை நாம் பகிர்ந்து கொள்வதில் இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்புறவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், ரஷ்ய அதிபர் விளாடிமிர், மாலத்தீவு அதிபர் முகமது முய்சி, இத்தாலி அதிபர் ஜியோர்ஜியா மெலோனி உள்ளிட்டோரும் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் முதல் போட்டியில் அயர்லாந்தை எட்டு விக்கெட்கள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தியது. நியூயார்க்கில் நடைபெற்ற போட்டியில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச தீர்மானித்த நிலையில் முதலில் பேட் செய்த அயர்லாந்து தொன்னூற்றி ஆறு ரன்களுக்குள் சுருண்டது. தொடர்ந்து பேட் செய்த இந்திய அணி பனிரண்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்த நிலையில் வெற்றி இலக்கை எட்டியது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் குரூப் டி பிரிவில் இடம்பெற்றுள்ள இலங்கை அணிக்கு நான்கு போட்டிகளும் நான்கு வெவ்வேறு மைதானங்களில் விளையாடுவது போன்று அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இலங்கை அணி வீரர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இலங்கை அணியின் கேப்டன் ஹசரங்கா கூறுகையில், நான்கு ஆட்டங்களும் நான்கு இடங்களில் நடப்பதால் மற்ற மைதானங்களின் சூழ்நிலைகளை தெரிந்து கொள்ள முடியவில்லை என அதிருப்தி தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆவதற்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆதரவு. பாஜக கூட்டணி கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக மோடி தேர்வு. டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம். தமிழக முதல்வர் ஸ்டாலின், சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்பு.
பாஜகவின் மக்கள் விரோத போக்கை இந்தியா கூட்டணி கட்சிகள் இணைந்து நின்று எதிர்க்கும். இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக்கு பின்னர் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவிப்பு. டெல்லியில் சந்திரபாபு நாயுடுவை நேரில் சந்தித்தார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். மத்திய அரசில் முக்கிய பங்காற்றி தென் மாநில உரிமைகளை சந்திரபாபு நாயுடு பாதுகாப்பார் எனவும் நம்பிக்கை. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து. பதவியேற்பு விழாவில் பங்கேற்பது குறித்து முடிவு எடுக்கவில்லை என விளக்கம். தேர்தலில் அபார வெற்றியை பெற்ற முதல்வர் ஸ்டாலின் மற்றும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் ரஜினிகாந்த் வாழ்த்து. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை வெற்றியுடன் தொடங்கியது இந்தியா. அயர்லாந்தை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.